Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கேரட்டும் பீன்ஸையும் வச்சு காரக்குழம்பு பண்ணிடலாங்க. அதுக்கு பீன்ஸ் நூறு கிராம், கேரட் ஐம்பது கிராமுங்க, வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரெண்டு தக்காளி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோடனே நல்லெண்ணெய் மூணு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து பருப்பு எல்லாமே சேர்த்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் வந்துங்க அரை டீஸ்பூன் போடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயம் வந்துங்க சின்ன வெங்காயம் தான் நான் இதுக்கு போட்டால் ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டுக்கலாங்க. ஒரு கீற்றுன்னா ஒரு இது மட்டும் எடுத்து போட்டோம்னா பத்து கருவேப்பிலை வருங்க. ரெண்டு பச்சை மிளகா நாலாக கிள்ளி போட்டிருக்குங்க. நாலு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. போட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு சின்ன வெங்காயங்க ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சைஸுக்கு போடணுங்க. பத்து பாஞ்சு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கலாங்க. நான் இப்போ ரெண்டு பேர்த்துக்கு அளவாக தான் செய்கிறேங்க. ஒரு கேரட்டுங்க, ஐம்பது கிராம் கேரட்டு, நூறு நூற்றம்பது கிராம் இருக்குங்க பீன்ஸு. ரெண்டையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வணக்குங்க. நல்லா வணங்கட்டுங்க. கேரட் பீன்ஸ்னால் பயன் என்னென்னு பார்த்திங்கன்னா வைட்டமின் நார்ச்சத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இது செரிமானத்தை மேம்படுத்தும், உடல் எடையை வந்துங்க கட்டுக்குள் வைத்திருக்க ரொம்ப உதவுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் நான் வீட்லேயே அரைச்சது எடுத்து போடுறேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் வந்துங்க மூணு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுறலாங்க. நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா பெரட்டி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. கேரட் மற்றும் பீன்ஸ் ஆகியவை வைட்டமின்கள் A, vitamin C, vitamin K மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்தது. இவை உடலுக்கு வந்துங்க தேவையான ஊட்டச்சத்தை வந்துங்க வழங்குதுங்க. அதே மாதிரி மூடி வச்சிடலாங்க. அரை மணி நேரம் வேகட்டுங்க. நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை வந்துங்க மேம்படுத்துது, மலச்சிக்கலை வந்துங்க தடுக்குது. எடுத்து பார்த்துட்டுங்க தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிடலாங்க. ரெண்டு தக்காளி வந்து அரைச்சிட்டு வந்திருக்கிறேங்க மிக்சியில், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. அதே மாதிரி குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து காரணமாக இது வந்து பசியை கட்டுப்படுத்தவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறதுங்க. மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிக்கலாங்க.
கேரட்டில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் பீன்ஸில் உள்ள பிற ஊட்டச்சத்துக்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகின்றனங்க. புளித்தண்ணி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருந்தாங்க, அதையும் கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம் ஒரு கால் மணி நேரம். நல்லா குழம்பெல்லாம் நல்லா இதாகட்டுங்க. கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் பார்வையை மேம்படுத்துகிறதுங்க. கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போடுறேங்க. நீங்கள் வந்து எந்தளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. அதே மாதிரி இது காய்கறிகள் மற்றும் சில சமயம் சுண்டல் போன்ற பருப்பு வகைகளுடன் சேர்த்து தயாரிக்கப்படுவதால் புரதச்சத்தும் இருக்குதுங்க. இந்த காரக்குழம்பு சாதம், இட்லி, தோசை போன்றவற்றுடன் சாப்பிட சுவையாக இருக்குங்க. தேங்காய் பேஸ்ட்டையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் வந்துங்க ஒரு அரை முடி தேங்காய் அரைச்சிட்டு வந்தாங்க, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தலை பொலான்னு கொதிக்க வரட்டுங்க. காயெல்லாம் நல்லா வெந்துடணுங்க. எடுத்து பார்க்கலாங்க. காய் நல்லா வெந்திருந்ததுன்னா தேங்காய் தண்ணியை ஃபுல்லாக மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஆட் பண்ணியாச்சுங்க. நல்லா தலைப்புலான்னு கொதித்து வருதுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா கொ தேங்காய் தண்ணி ஊற்றணுன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாங்க. நல்ல ஒரு கலக்கு கலக்கி விட்டே இருக்கலாம். கேரட் பீன்ஸ்னால் இவ்வளோ நன்மைகள் இருக்குதுங்க. எதுக்கு லஞ்சுக்கு சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்லாம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சில பேர்த்துக்கு புளிப்பு புளிப்பு கலந்த இதாக இருக்குங்க. கேரட் பீன்ஸ் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. காயெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்தோன்னே இறக்கிடலாங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுங்க. பத்து நிமிஷம் அடுப்புலேயே விடணுங்க நீங்கள். அதுக்குள்ளே கொத்தமல்லி தழையை கொஞ்சம் கிள்ளி வச்சிடலாங்களா? சுத்தமாக கழுவிக்கணுங்க. மருந்தெல்லாம் நிறைய அடிப்பாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாங்க நல்லா கழுவிக்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப்புங்கிற பட்டன் வருங்க, அதையும் தட்டிடுங்க. வாரத்தில் மூணு நாள் மட்டும் ஹை பட்டனை தட்டினா போதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துக்கலாங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் எப்படி இந்த மாதிரி கேரட் பீன்ஸ் காரக்குழம்பு செய்வீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை ஆளுங்கிற பெல் பட்டனை தட்டிடுங்க, தட்டாதவங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க Thank you for வாட்சிங் மக்களே. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நாம் வந்து சமையல் பண்ணும்போது கொஞ்சம் அன்பையும் சேர்த்தி பண்ணுனா குழம்பு டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்குங்க. நீங்கள் சாப்பாட்டில் ஊற்றி சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கார் இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடுவாருங்க. அவர் மெயினாக காய் தாங்க எடுத்து நல்லா சாப்பிடுவார். இந்த கேரட் பீன்ஸ் காரக்குழம்பு ரெடி. கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாம். எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கிறனாலும் மாற்றிக்கலாங்க. நான் பத்து நிமிஷம் அப்படியே அடுப்பில் விட்டு அப்புறம்தான் எடுத்து மாற்றணும். குழம்பாவும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கிரேவி டைப்லேயும் எடுத்துக்கலாங்க. Thank you for வாட்சிங். பாய்.